உங்கள் கையில் இருக்க பிள்ளைய சொல்லுங்கள் சொல்லு இப்போ தான் குடும்பத்துக்கு வர்றேன் இவ்வளோ நேரம் இன்ட்ரொடக்ஷன்லாம் ஓடிக்கிட்டு இருக்கேன் உங்கள் உங்கள் கையில் இருக்கிற பிள்ளைய ஆண்டவர் எதற்காக உன் கையில் கொடுத்தாருன்னுட்டு தெரியுமா பிரச்சனையே நமக்கு அதுதான் ஒன்றும் தெரியாது உங்களுக்கு மாத்திரம் உங்க கையில் இருக்கிற பிள்ளை எப்படி வரும் தேவ திட்டத்தை எப்படி நிறைவேற்றும் தெரிஞ்சதுன்னா நீ உன் பிள்ளைகிட்ட நடந்துக்கிற மாதிரி நடந்துக்கிட மாட்டே உன் பிள்ளைய போட்டு அடிக்கிற மாதிரி அடிக்க மாட்ட உன் பிள்ளைக்கு செல்லம் கொடுத்து கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்ட தொந்தரவு பண்றான் பிரதர் பிள்ளைங்க பண்றாம ரூபாய்க்கு டாய் வாங்கி கொடுத்தாலும் தூக்கி அடிச்சிருவான் செல்போனை வாங்கி கொடுங்க அவனுக்கு டவுன்லோட் அப்லோட் எல்லாம் தெரியும் முளைக்கிற வாண்டு எனக்கு பேர பிள்ளைகள் ஒம்பது இருக்கிறாங்க அதுல நாலு வயது பையன் தாத்தா அவன் இங்கிலீஷில் தான் பேசுவான் என்கிட்ட அவனுக்கு ஸ்பீச் தெரப்பியில் இருந்ததுனால அவன்கிட்ட இங்கிலீஷ்ல பேசணும்னு ஒரு லாங்குவேஜ் பேசணுன்ட்டு அம்மா அப்பா நாங்கள்லாம் அவன்கிட்ட இங்கிலீஷில் பேசுகிறோம் தாத்தா திஸ் இஸ் நாட் வே யூ டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட் எனக்கு நாலு வயசு நான் சொன்னேன் ஐ எம் ஆல்சோ என் இன்ஜினியர் மேன் யுவர் இன்ஜினியரிங் டஸ் இன் ஒர்க் ஹியர் ஏன் இன்ஜினியரிங் படித்த இன்ஜினியரிங்ல இதுக்கு ஒர்க் பண்ண அவன் சொல்கிறான் நல்ல கவனிங்க நமக்கு தெரியாது நம்ம கையில் இருக்கிற பிள்ளையே தெரியாது அதனால தான் அது கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்கிறதுக்கு பழக்கி வச்சிருக்கோம் அது தான் அதை முத்தமிடும்போது என் கண்ணே மணியேம்பிங்க கண்ணும் மணியாகி அது மாறி போச்சுன்னா என்ன ஆகும்னு தெரியாது உங்களுக்கு ஹிஸ் பர்பஸ் இன் சம்படி who ஜஸ்ட் என்ட்ரிங் டீன் ஏஜ்